நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்க. சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு அருமையான ஜெர்சி கிராஸ் ப்ரீட் மாடுங்க. மாடு வந்து தலை ஈத்து கன்று போட்டிருக்குதுங்க. தற்போதைக்கு வந்து கன்று போட்டு பத்து நாட்கள் ஆகுதுங்க. பதினோரு லிட்டரு வந்து பால் கறவை வந்து சொல்லியிருக்கிறாங்க. மாட்டோட பல்லமைப்புன்னு பார்த்துட்டிங்கன்னா நாலே பல் தான் போட்டிருக்குதுங்க. தலை ஈத்து மாடுங்க. நல்ல ஒரு ஜெர்சியில் கிராஸ் ப்ரீட் மாடுங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக இருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா சேலம் மாவட்டத்திலிருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. விற்பனை விலை வந்து நாற்பத்தி நாலாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் மாட்டுக்காரர் transport facility all over Tamil Nadu எங்கே வேணாலும் சேஃபாக இறக்கி கொடுத்துலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் செய்து ஒரு ஆதரவு கொடுங்க. மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.